இட்லியை துரத்திய பாட்டி. ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தார். அந்த பாட்டிக்கு இட்லி என்றால் ரொம்ப பிடிக்கும். இட்லி சமைப்பதும் அவளுக்கு பிடிக்கும். பாட்டி தினமும் மாவு அரைத்து சுடச்சுட இட்லி செய்து எல்லோருக்கும் தருவார். அவர்கள் ருசித்து சாப்பிட்டு பாராட்டுவார்கள். இட்லிக்கு தருகிற காசு கூட இரண்டாம் பட்சம்தான். அவர்கள் பாராட்டுவது பாட்டிக்கு மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் பாட்டி இட்லிகளை தட்டில் வைக்கும் போது ஒரு இட்லி மட்டும் கீழே விழுந்து உருண்டு ஓட ஆரம்பித்தது. ஏ, நில்லு நில்லு என்று கத்திக்கொண்டு இட்லியை துரத்தினார் பாட்டி. அப்போது திடீரென்று பூமி பிளந்தது. இட்லியோடு பாட்டியும் அதற்குள் விழுந்து விட்டார். குழிக்கு கீழே இட்லி தொடர்ந்து ஓடியது. பாட்டியும் துரத்தினார். அங்கு சில சாமி சிலைகள் நின்றிருந்தன. பாட்டி முதல் சிலையிடம் கேட்டார், இந்த பக்கமா ஒரு இட்லி வந்துச்சா? நீங்க பாத்தீங்களா? ஆமா பார்த்தேன் என்றார் முதல் கடவுள். ஆனா நீ அதை துரத்திக்கிட்டு போகாதே. அந்த பக்கம் ஒரு அரக்கி இருக்கா, அவ உன்னை தின்னுடுவா. நான் அரக்கியை பார்த்து பயப்பட மாட்டேன் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து நடந்தார் பாட்டி. மீண்டும் அடுத்த சாமி சிலை வந்தது. பாட்டி, இந்த பக்கமா ஒரு இட்லி வந்துச்சா? நீங்க பாத்தீங்களா என்று கேட்டாள். ஆமா பார்த்தேன் என்றாள் இரண்டாவது கடவுள். ஆனா நீ அங்கு போகாதே. அந்த பக்கம் ஒரு அரக்கி இருக்கா, அவ உன்னை தின்னுடுவா. சொல்வதை கேட்காமல் தொடர்ந்து நடந்தார் பாட்டி. சற்று தொலைவில் அடுத்த சாமி சிலை வந்தது. அதனிடம், இந்த பக்கமா ஒரு இட்லி வந்துச்சா? நீங்க பாத்தீங்களா என்றார் பாட்டி. ஆமா பார்த்தேன் என்றால் மூன்றாவது கடவுள். நீ சீக்கிரமாக எனக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கோ. ஏன்? இதோ அரக்கி வருகிறா. நீ கேட்ட பாட்டி அந்தச் சிலைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டார். சில நிமிடங்களில் அந்த அரக்கி வந்தாள். அவள் பெரிய பயமுறுத்தும் உருவத்தில் இருந்தாள். சாமி முன் வந்து கும்பிட்டாள். பிறகு மூக்கை உறிஞ்சி மனுஷ வாசனையும் அடிக்குதே என்றாள். அதெல்லாம் இல்லை, நீ கிளம்பு என்றார் கடவுள். கண்டிப்பா மனுஷ வாசனை அடிக்குது என்றபடி பாட்டியே பார்த்து விட்டாள். உன் இட்லியை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன் என்றாள் அரக்கி. என்னோட சமையல்காரியா வைத்துக் கொள்ளப் போகிறேன் வா என்று அரக்கி பாட்டியே ஒரு படகில் ஏற்றினாள். ஆற்றில் படகு சென்றது. இந்த சின்ன ஆற்றை கடப்பதற்கு படகு எதுக்கு? நீதான் அரக்கியாச்சே, என்னை தூக்கிக் கொண்டு தண்ணீரில் நடக்க மாட்டாயா? அச்சச்சோ, எனக்கு தண்ணின்னா பயம்.
நீச்சல் அடிக்கவும் தெரியாது என்றாள் அரக்கி. சிறிது நேரத்தில் அவர்கள் அரக்கி மாளிகைக்குள் நுழைந்தார்கள். அங்கே இவளைப் போல இன்னும் பல அரக்கிகள் இருந்தார்கள். இனிமே எங்களுக்கு நீதான் தினமும் சமைக்கணும் என்றாள் அரக்கி. சமைக்கிறேன். ஆனா இவ்வளவு பேருக்கு சமைக்க அரிசி வேண்டும் என்றார் பாட்டி. இதோ என்று ஒரே ஒரு அரிசியை எடுத்துக் கொடுத்து இதை பாத்திரத்தில் போட்டு இந்த மந்திர கரண்டியால ஒருமுறை கலக்கினா போதும், அது பாத்திரம் முழுக்க நிறைந்திடும் என்றாள் அரக்கி. பாட்டி ஆச்சரியத்துடன் சமையல் அறைக்குச் சென்று ஒரு பாத்திரத்தில் அரிசியை போட்டு கலக்கினார். அந்த பாத்திரம் முழுக்க அரிசி நிறைந்திருந்தது. அதை வைத்து ருசியாக சமைத்தார். அரக்கிகள் தின்று தீர்த்தார்கள். சில நாள் கழித்து பாட்டிக்கு வீடு திரும்பும் ஆசை வந்தது. அரக்கி இல்லாத நேரத்தில் படகில் ஏறி புறப்பட்டார் பாட்டி. ஞாபகமாக அந்த மந்திர கரண்டியை தன்னுடன் எடுத்துக்கொண்டார். பாட்டி ஆற்றைக் கடக்கும் நேரம் அரக்கிகள் வந்துவிட்டனர். பாட்டி பயந்தார். ஆற்றின் இருபுறமும் அரக்கிகள். ஆனால் யாருக்கும் நீச்சல் தெரியாது. அரக்கிகள் சட்டென்று குனிந்து சில நிமிடங்களில் ஆற்று நீரை அவர்கள் முழுவதும் உறிஞ்சி குடித்து விட்டார்கள். பாட்டியின் படகு சேற்றில் சிக்கிக் கொண்டது. அரக்கிகள் கோபத்தோடு பாட்டியிடம் வந்தனர். பாட்டி ஓடத் தொடங்கினார். சேற்றில் பாட்டியின் கால் சிக்கி தடுமாறி விழுந்தார். இதை பார்த்த அரக்கிகளுக்கு சிரிப்பு வந்தது. அவர்கள் குடித்த தண்ணீர் எல்லாம் வெளியே வந்துவிட்டது. ஆறு மறுபடி ஓடத் தொடங்கியது. சட்டென்று பாட்டி படகில் ஏறி தப்பிச் சென்று தன் வீட்டுக்குள் நுழைந்தார். பின்னர் அந்த பள்ளமும் மூடிக்கொண்டது. பாட்டியை பார்த்தவர்கள், இவ்வளவு நாளா எங்க போனீங்க பாட்டி, உங்க இட்லிய சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டோம் என்றார்கள். இதோ வந்து விட்டேன் அல்லவா, இனிமேல் உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த ஊருக்கே இட்லி செய்து போடுவேன் என்றார். தன் இடுப்பிலிருந்த மந்திர கரண்டியை தொட்டு இட்லி சமைத்தார். அன்றிலிருந்து பாட்டியின் வீட்டில் அரிசியும் மற்ற பொருள்களும் நிறைந்து வழிந்தன. தினமும் ஆயிரக்கணக்கானோர் அவர் தந்த இட்லியை சாப்பிட்டு மகிழ்ந்தார்கள்.